பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்சே ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நான் இப்போ இந்த இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மே மாத பலன்கள் பார்க்க போகிறோம். வழக்கம் போல தான் பனிரெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ, மே மாத பலன்கள். இதில் நீங்கள் நம்ம இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது, எங்கே நகருதுங்கிறத முதல்ல பார்த்துருவோம். சனி பகவான் பயிற்சி ஆகிட்டார். அதனால மீன வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. அதனால அதே மாதிரி சுக்கிரன் உச்சமாக இருக்கார். புத பகவான் நீச்சமாக இருந்தார். ஆனால் நீச்ச பங்க ராஜ யோகத்தில் இருந்தார் சுக்கிரனோட இருந்ததுனால. அவர் ஏழாம் தேதி மேச வீட்டுக்கு வர்றார். வந்து இந்த மாதம் ஃபுல்லாக இங்கே தான் இருப்பார். கடைசியாக தான் நகர்வார். அதை நான் பலன் வரும்போது சொல்கிறேன். சூரியன் வந்து பதினைன் பதினான்காம் தேதி வரைக்கும் மேச வீட்டில் இருப்பார். அது உச்ச வீடுன்னு சொல்கிறது. அதான் சித்திரை மாதம் அவங்களுக்கு. இப்போ அவர் பதினஞ்சாம் தேதி ரிஷப வீட்டுக்கு வருவார். ரிஷப வீட்டுக்கு வந்தாலும் அவர் வீட்டுக்கு பத்தில் இருக்கிறதுனால திக்பலமாக இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் பார்த்தீங்கன்னா பதினான்காம் தேதி பயிற்சி ஆகிறார். அதான் குரு பயிற்சிங்கிறது. இவ்வளவு காலம் எங்கே இருந்தார்? ரிஷப வீட்டில் தன்னுடைய பயணத்தை செஞ்சுட்டு இருந்த குரு பகவான் இப்போ பதினான்காம் தேதி மிதுன வீட்டுக்கு போய் அவர் ஒரு வருஷ காலம் அங்கே தான் இருப்பார். இடையில அதிசாரம் வாங்கி கடக வீட்டுக்கு போவார். அதெல்லாம் நம்ம மாத பலன்களில் விரிவாக சொல்கிறேன். செவ்வாய் பகவான் கடக வீட்டில் பயணம் பண்ணியிருக்காரு, நீச்சமாக இருக்கார். கேது பகவான் ராகு கேது இந்த மாதம் பதினெட்டாம் தேதி பயிற்சி. ராகு கேது பயிற்சி இந்த மாதம் பதினெட்டாம் தேதி. இது வரைக்கும் மீன வீட்டில் இருந்த ராகு பகவான் கும்ப வீட்டுக்கு வர்றாரு. கன்னி வீட்டில் இருந்த கேது பகவான் சிம்ம வீட்டுக்கு போகிறார். அதான் இந்த இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள். முக்கியமாக அந்த மாதத்தில் ரெண்டு பயிற்சி. அது திருக்கணித பிரகாரம் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி தான். அடுத்து இந்த மாதத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா, மே மாதம் ஒன்றாம் தேதி தொழிலாளர் தினம். உலகம் முழுவதும் இருக்கின்ற, நாடு முழு முழுவதும் இருக்கின்ற தொழிலாளர்களுக்கு மே தினம் அப்படின்னு சொல்றது. அப்படி கொண்டாடக்கூடிய தொழிலாளர்கள் அனைவருக்கும், அனைத்து தரப்பு மக்களுக்கும் நமது யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் நண்பன் என்ற முறையில் ஜோதிடர் டி எஸ் மோகன்ராவ் சார்பாக வணக்கம், வாழ்த்துக்கள். சரி, இந்த புலன் பலன்கள் எல்லாமே பொது பலன்கள் தான். இது வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் நீங்கள் எடுத்துக்கணும். உங்கள் சொந்த ஜாதக பலன் கிடையாது. ஏற்கனவே நம்ம சனி பயிற்சி வீடியோ விட்டுருக்கோம். நிறைய பேர் பார்த்துட்டு வாழ்த்து சொல்கிறீங்க.
அதே மாதிரி குரு பயிற்சி வீடியோ விட்டுருக்கோம், வழி வந்துடுச்சு, பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ராகு கேது பயிற்சி இன்னும் ரெண்டு நாளில் வந்துடும், பார்த்துட்டு வாழ்த்து சொல்லுங்கள். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்கள் ஜாதகத்தை எனக்கு ஆன்லைனில் கொடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி ஜாதகம் பார்த்துக்கிறீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். உங்களுக்கு இப்போ தான் முத முத இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் இல்லை ஜாதகம் பற்றி பார்க்கணும்னா கீழே இருக்க கமெண்ட்ஸில் போடுங்க, இல்லை ஃபோனில் கேளுங்க. இப்போது இந்த மே மாதம் பிறந்திருக்கு. இந்த மே மாதமும் இந்த குரு பயிற்சி ராகு கேது பயிற்சியும் உங்கள் அனைவருக்கும் நன்மையே நடக்கணும்னு நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் அந்த அண்ணாமலையார் உண்ணாமலை தாய், என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், நான் நித்தம் வேண்டிக் கொண்டே இருக்கும் நினைத்து கொண்டே இருக்கும் குமாரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த பலன்கள் அத்தனையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஓம் நமச்சிவாய. நம்ம இப்போ ரிஷப ராசியை பார்ப்போம். ரிஷப ராசி அப்படின்னா அழகான ராசி, ஆசிரியர்கள் நிறைந்த ராசின்னு சொல்றது. நிறைய பேர் கலைத்துறையில் இருக்காங்க. சரி, அது அப்புறம் பார்ப்போம். இப்போ இந்த ரிஷப ராசிக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ராசியிலேயே சூரியன் வந்து உட்கார்ந்துருக்காரு. சூரியன் இவருக்கு யாரு? ராசிக்கு நாலாம் வீட்டு கிரகம், சுகஸ்தானாதிபதினு சொல்றது. அவர் எப்படி இருக்காரு? அவருக்கு பத்தாம் இடத்துல திக்பலமா இருக்கார். அவருக்கு பத்தாம் இடத்துல திக்பலமா இருக்கார். அப்போ அரசு, அரசாங்கம், அரசியல், ஆன்மீகம், அப்பா, இந்த வகையில லாபம் இந்த மாசம். அது மட்டும் இல்ல, பதினான்காம் தேதி குரு ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார், வந்துடுவார். அப்ப என்ன அர்த்தம்? குரு ரெண்டுல வந்தா தனம் பெருகும். தனஸ்தானாதிபதி தனகாரன் தனஸ்தானத்துக்கு வர்றாரு. இந்த மாசம் பணம் வரும். இந்த மாசம் இல்ல, இந்த மாசத்திலிருந்தே குரு பயிற்சி ஆகிற வரைக்கும் கண்டிப்பா பணத்தட்டுப்பாடு இருக்காது. அடுத்து குரு ரெண்டாம் இடத்துக்கு வந்து அவர் எங்க பார்க்கிறாரு? ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கடன் குறையும், வியாதி குறையும், வழக்கு கோர்ட்டு கேஸ் உங்களுக்கு சாதமாகும். அது மட்டும் இல்ல, அவர் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால விபத்து தவிர்க்கப்படும். அதே நேரத்தில் திடீர் பண வரவு உண்டு. பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் நல்லா இருக்கும். நீங்க என்ன தொழில் பண்றீங்களோ அது நல்லா இருக்கும். ஏன்னா அங்க பத்தாம் இடத்துல யார் இருக்கா? ராகு பகவான் இருக்கார். ராகுன்னா யாரு? விரிவுபடுத்துறவர். அப்ப நீங்க செய்யற தொழில் விரிவாகும். ஒரு பிரான்ச்சுக்கு இன்னொரு பிரான்ச் ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி பதினோராம் இடத்துல ராசிநாதன் உச்சமா இருக்காரு. உங்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய ஒன்பது பத்து கூடிய சனி பதினொன்னுல இருக்கார். எவ்வளவு யோகம் கொட்டி கிடக்குது. ரிஷப ராசிக்காரங்களா ஒரு வருஷத்துக்கு கையிலேயே பிடிக்க முடியாது. ஏன்? இந்த சனி பகவான் இங்க இருந்து இங்க போறதுக்குள்ள ரெண்டரை வருஷத்துக்குள்ள உங்களை கோடீஸ்வரனாக்கி தான் விடுவார். லைஃப் செட்டில் ஆயிடும்.
ரிஷப ராசிக்காரங்களுக்கு திருமணம் ஆகலைங்கிற பேச்சு இல்லை, கல்யாணம் ஆகும். யாருக்காவது டைவர்ஸ் ஆகியிருந்தாலோ வேறு விபத்து நடந்தாலோ மறு திருமணம் உண்டு. தொழிலில் லாபம் லாபம், தொழிலும் நல்லா இருக்க போது, அதில் லாபமும் நல்லா இருக்க போது. தனகாரன் சொல்லக்கூடிய குரு வந்து ரெண்டாம் இடத்துல இருந்து மிக அற்புதமான யோகத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ரெண்டுல குரு அற்புதமான யோகம் யோகம் யோகம். ரெண்டு அப்படின்னா புது வரவை சொல்றது. அங்கே குரு இருக்காரு. அப்ப குழந்தை ஒன்று உங்க குடும்பத்துக்கு வரும், அல்லது வெளி நபர் ஒருத்தர் உங்க குடும்பத்துல ஒரு தொடர்பு கிடைக்கும். மிக சூப்பர். மூணாம் இடத்துல செவ்வாய், அது அதை விட சூப்பர். ஏன்னா மூணாம் இடம்ங்கிறது தைரியஸ்தானம். அங்க போய் யார் இருக்கா? ஒரு பாவ கிரகம் செவ்வாயே இருக்கு. அப்ப தைரியமா இருப்பீங்க, ஆள் நிமிர்ந்து உட்காருவீங்க, எல்லா காரியத்தையும் சுறுசுறுப்பா செய்வீங்க. இந்த மாதம் முழுவதும் வெற்றி தான். இந்த மாதம் மட்டும் இல்ல, இனி வரக்கூடிய மாதங்கள் அத்தனை வெற்றி வெற்றி வெற்றி. நாலாம் இடத்துல கேது இருக்கே சார், இருக்கக்கூடாது பொதுவா. நாலாம் இடம்னா அம்மாவை சொல்றது. அப்ப அம்மாவுக்கு ஒரு சிறிய மருத்துவ செலவு வந்து சரியா போயிடும். நாலாம் இடம்னா உங்க மனசு, கேது இருக்கு, அப்பப்போ ஒரு சின்ன சின்ன சஞ்சலம் இருக்கும், இல்லைன்னா உடல்ல ஒரு உபாதை வரும், அதுவும் சரியா போயிடும். ஏன்னா குரு நல்லா இருக்க இருக்கிறதுனால. தொழில் ஓடுது, லாபம் இருக்குனாலே அலைச்சல் இருக்குன்னு தானே. நாலாம் இடம்னா உங்க வண்டி வாகனத்தை சொல்றது. அப்போ ஒர்க் ஷாப் செலவு கொஞ்சம் வரும், அல்லது பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்குவீங்க. நாலாம் இடம்னா மாற்றம். நாலாம் இடம் வீடு, அதுக்குள்ள கிரகம் ராசியில இருக்கு. மூணாம் இடத்து கிரகமும் ராசியில இருக்கிறதா வீடு மாத்த போறீங்க, அல்லது வீடு வாங்க போறீங்க, அல்லது வீட்டு வேலை பார்ப்பீங்க, அல்லது இடம் ஒன்று வாங்குவீங்க. இது நடக்கும். ஆக இந்த மாதம் முழுவதும் ரிஷபராசிக்கு எல்லா வகையிலையும் யோகம். அதே மாதிரி பதினோராம் இடத்து கிரகம் உங்க சித்தப்பா சொல்றது, அவர் ரெண்டாம் இடத்துல இருக்காரு. அப்ப என்ன கிடைக்கும்? சித்தப்பானால வருமானம் உண்டு, சித்தப்பாவுக்கு திருமண யோகம் உண்டு, சித்தப்பாவுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆக ஐந்தாம் இடம் என்பது பூர்வீகம். அது பன்னெண்டுல இருந்தாலும் அதுக்கு வீடு கொடுத்தா செவ்வாய் நீச்சமா இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த ஒரு மாதம் மட்டும் பூர்வீகத்துல ஒரு சின்ன மன வருத்தம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதுவும் மாறிடும். ஆனா சொத்து சேர்க்கை உண்டு, அரசாங்கத்தினால அரசியலால அரசுனால லாபம் உண்டு. சூரியன் ராசியில இருக்கிற வரைக்கும் நிமிர்ந்து நிற்பீங்க. பதினோராம் இடத்துல சனி, இந்த வயசுல இன்னைக்கு பிறக்கிற குழந்தையிலேருந்து நூறு வயசை தாண்டினவங்க வரைக்கும் லாபம் லாபம் லாபம், தொழில் விருத்தியாகும். மறுபடியும் சொல்றேன், குரு ரெண்டுல இருக்கிற வரைக்கும், இந்த சனி பகவான் பதினொன்னுல இருக்கிற வரைக்கும் ரிஷப ராசிக்காரங்களுக்கு தோல்வி என்பதே இல்லை இல்லை இல்லை. ரிஷப ராசிக்காரங்க பதினாறாம் தேதி பதினேழாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்கள்ல கவனம். வரவு செலவுல இருக்கவங்க, ஃபைனான்ஸ்ல இருக்கிறவங்க, பண புழக்கத்துல இருக்கிறவங்க, டூ வீலர் கார் ஓட்டுறவங்க கவனம். நீங்க வழிபட வேண்டியது பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதத்தை கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாயா.